அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் 48, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 2400 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு 950 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் மாப்படுகை பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் அமைந்துள்ளது. நல்ல சேஃப்டியான ஏரியாவும் இருக்குது. வீடுலாம் ஃபுல்லும் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மயிலாடுதுறை ஜங்ஷன்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவுலையும், மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்மளோட தொலைபேசியை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.